Switzerland இல் இருக்க ஜூரிக் சிட்டிக்கு யாராவது வெக்கேஷன் வர போகிறீங்களா?
நாங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும்?
ஜெர்மனியில் ஒரு 15 நாள் வின்டர் வெக்கேஷன். ஸோ வீட்டில் போர் அடிக்குதே அப்படின்ட்டு Switzerland இல் இருக்க ஜூரிக் சிட்டிக்கு ஒன் டே ட்ராவல் பண்ணலான்னு கிளம்புனேன். ஆனால் அந்த ஒன் டே ட்ராவல் பண்ணாதான் நான் பெரிய பிரச்சனையில் மாட்டினதுக்கும் காரணம். ஒரு 12 மணி வாக்கில் என்னோட ஃபோனில் ஒரு நோட்டிஃபிகேஷன் என்னன்னு செக் பண்ணி பார்க்கும்போது என்னோட சார்ஜிங் லெவல் 20%. அதில் என்னடா பிரச்சனை, சார்ஜர் இருந்துச்சுன்னா சார்ஜ் போட்டுக்கலாம், கரெக்ட். பட் ஆனால் சார்ஜிங் பாயிண்ட்டு எங்கேயுமே இல்லை. ஈவன் ஜூரிச்சோட மெயின் ஸ்டேஷனில் ஓய்வெடுக்கும் அறைன்னு ஒன்று இருக்கும்ல, அங்கே கூட இல்லை. அப்போ தான் அங்கே இருந்த ஸ்ரீலங்கன் தமிழ் அக்கா சொன்னாங்க, நீ மேலே பார்க்கா தம்பி, கீழ் ரோலை பார்த்துட்டு போ, சார்ஜிங் போர்ட்டல் இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அப்போ தான் கீழே நான் சுற்றி பார்க்கும்போது ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதுக்காக இருக்க சார்ஜிங் போர்ட்டலை கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சி என்ன பிரயோசனம், என்னால் அதை யூஸ் பண்ண முடியல. காரணம் என்னென்னா, ஆல் ஓவர் யூரோப்புக்கு ஒரு அடாப்டர், ஸ்விஸ்ஸுக்கு மட்டும் தனி அடாப்டர். அப்புறம் அந்த ஸ்விஸ்ஸுக்குன்னு தனி அடாப்டர் கடையில் போய் வாங்கினா அதோட ப்ரைஸ் 10 யூரோ. அப்புறம் வந்து என்னோட சார்ஜர் ப்ளஸ் வந்து யூரோப் அடாப்டர், அப்புறம் வந்து ஸ்விஸ் அடாப்டர் மொத்தத்தையும் கனெக்ட் பண்ணி அந்த சார்ஜிங் போர்ட்டலில் சொருவினதுக்கு அப்புறம் தான் சார்ஜே ஏற ஆரம்பிச்சிச்சு. Switzerland போகும்போது ஏதோ ஒரு காலகட்டத்தில் உங்களால் செயல்பட முடியாத நிலை வரும்போது வரும். அப்போது இந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பாருங்கோ.
கபாறு திறந்து பாரு, இது உனக்கு கை கொடுக்கும் அப்பா.